Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் கொண்டக்கடலை வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஓவர் நைட் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகா நான் மூணு எடுத்துருக்கிறேன். நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து நல்லா வாஷ் பண்ணி தோலெல்லாம் சீவிட்டு இது போல் நாலாக மூணாக கட் பண்ணியிருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை, மல்லி இலை கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. புதினா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், கரண்டியால் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். வேறு எந்த மாவுமே இது கூட சேர்த்த வேண்டாம். தண்ணி மட்டும் கம்மியாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. இது கூட இப்போ பாருங்கள், ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக நறுக்கியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம அரிசி மாவோ பச்சரிசியோ உளுந்தோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. டைரெக்டாக கொண்டக்கடலை ஊற வச்சு அரைச்சா போதும். இப்போ மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குற அப்படின்னா நெய் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எடுத்து சின்ன சின்ன அடைகளாக ஊற்றிக்கோங்க. மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக துருவின கேரட், கொஞ்சமாக மல்லியெல்லாம் சேர்த்துக்கோங்க. மேலே மறுபடியும் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வேக விட்டுருங்க. ஒரு புறம் வெந்ததையும் மறுபுறம் திருப்பி போட்டுடலாம். ரெண்டு புறமுமே நல்லா செவந்து வரணும். அந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலைனால ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆகும். கொஞ்சம் பொறுமையாக வேக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு கொண்டக்கடலையில் ஈஸியான மினி அடை வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கொண்டக்கடலையே வேண்டாங்கிற குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி ஈஸியாக செஞ்சிடலாம். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.